ஒரு சில பதிவுகளில் நான் பார்க்குறேன், நெல்லி மரம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பதிவுகளும் நான் பார்த்து தான் மரம் இருக்கு அப்படின்னா அந்த நெல்லி மரத்தினோட வேர் பகுதியில் வந்து பிரம்மர் இருப்பதாகவும், அதனோட நடுப்பகுதியில் மகாவிஷ்ணு உறைந்திருப்பதாகவும், அதனோட கிளை பகுதி மேல் பகுதியில பரமேஸ்வரன் வீற்றிருப்பதாகவும் ஒரு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
நெல்லி இருக்கேன். உண்டு.
மந்தார மலை வந்து மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் கடையப்பட்டது. அந்த கடைஞ்சி அதுல இருந்தா வந்து பாருங்க அமிர்தம் வந்துச்சு. விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தத்தை வந்து பகிர்ந்து கொடுத்துட்டு வந்து சொட்டு அமிர்தத்தை கீழே தவற விட்டா அந்த சொட்டு அமிர்தம் பூலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நெல்லி மரமா நெல்லி மரத்துக்கு இப்ப வந்து நிறைய வாஸ்து ரீதியா சில மரங்களை வந்து பாத்தீங்கன்னா தெய்வ மரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு இந்த நெல்லி
அந்த மாதிரி தெய்வ மரங்கள்ல ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெல்லி மரம்.
இந்த நெல்
நெல்லிக்காயை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா store house of vitamin C அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான விட்டமின் சி சத்து நிறைஞ்ச ஒரு கனி எது அப்படின்னா இந்த நெல்லிக்கனி தான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Deepa Arulaalan மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், ஜோதிடர். ஸோ உங்களுக்கு மருத்துவ ரீதியா மேடமை சந்திக்கணும்னாலும் ஜோதிட ரீதியா மேடமை சந்திக்கணும்னாலும் வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் நீங்க மேடமை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் ரெண்டுத்துக்குமே போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்னன்னு மேடம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நீங்க பண்ற இந்த தொண்டு வந்து மிகப்பெரிய தொண்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, ஆன்மீக ரீதியா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்குறீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து நெல்லிக்காவை பத்தின, நெல்லி மரத்தை பத்தின டாபிக் மேம். இப்போ நெல்லிக்காய், நெல்லி மரம் நம்ம பயன்படுத்துவதால வாஸ்து ரீதியா, ஆன்மீக ரீதியா, இல்லைன்னா மருத்துவ ரீதியா என்ன மாதிரியான பலன்கள் மக்கள் வந்து பெற முடியும்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லி மரம் வீட்டில் இருக்கிறது மகாலட்சுமியோட வாசம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க, இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தளத்தில் நிறைய பேர் நெல்லி மரம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அது உண்மைதானா அப்படின்னா அது உண்மை கிடையாதுமா. ஏன் அப்படின்னா நெல்லி மரத்தினோட வரலாறு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுனாலே அது உண்மை இல்லை அப்படின்னு நம்மளுக்கே புரிஞ்சிடும். காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், மந்தார மலை வந்து மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் கடையப்பட்டது. அந்த கடைஞ்சி அதுல இருந்தா வந்து பாருங்க அமிர்தம் வந்துச்சு. விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தத்தை வந்து பகிர்ந்து கொடுத்துட்டு வந்திருந்தாரு. அப்ப தேவேந்திரனுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ணான், தேவேந்திரன் ஒரு சொட்டு அமிர்தத்தை கீழே தவற விட்டான். அந்த சொட்டு அமிர்தம் பூலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நெல்லி மரமா உருவாச்சு அப்படின்ற கதை உண்டு. ஆக அமிர்தம் நெல்லி மரமா உருவாகி இருக்கு. அப்ப அது எப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். இது மொத விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, பொதுவாகவே இந்த நெல்லி மரத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த நெல்லி மரத்தினோட வேர் பகுதியில பிரம்மன் குடியிருப்பதாகவும், நெல்லி மரத்தினோட நடுப்பகுதி மத்தியம பகுதியில மகாவிஷ்ணு வீற்றிருப்பதாகவும், நெல்லி மரத்தினோட மேல் பகுதி கிளை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வீற்றிருப்பதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. ஆக இந்த நெல்லி மரத்தினோட மத்தியம பகுதியில மகாவிஷ்ணு வீற்றிருக்காரு. எங்கெல்லாம் மகாவிஷ்ணு இருக்காரோ அங்கெல்லாம் வந்து பாருங்க மகாலட்சுமி தாயார் உடன் இருப்பாள். ஆக எங்க மகாலட்சுமி தாயார் இருக்காரோ அங்க நல்லது தானே நடக்கும் இல்லைங்களா? அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த நெல்லி மரம் வீட்டில் இருக்கிறது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல எல்லளவும் ஐயம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக வந்து பாருங்க, இந்த நெல்லி மரம் எங்க இருக்கணும் அப்படின்னா கிழக்கு, அதுக்கப்புறம் வடகிழக்கு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லி மரம் இருக்கிறது விசேஷம் அப்படின்னு சொல்றது உண்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த நெல்லி மரத்துக்கு இப்போ வந்து நிறைய வாஸ்து ரீதியாக சில மரங்களை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ மரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தெய்வ மரங்கள்ல ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லி மரம். கடவுள் வந்து உறைந்திருக்கும் மரங்கள் அப்படின்னு சில சொல்றது உண்டு. இது வாஸ்து ரீதியாக சொல்றது இல்லை, அகத்தியரே சொல்லியிருக்காரு. அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தி, வெள்ளெருக்கு, நெல்லி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் உறைந்திருக்கும் மரங்கள் அப்படின்னு அகஸ்தியரே சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? ஆக இந்த நெல்லி மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பஞ்சமி தினத்துல வழிபாடு பண்றது அப்படின்றது இருக்கு. பஞ்சமி தினத்துல என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, பஞ்சமி தினத்தன்னைக்கு நெல்லி மரம் இருக்கு பார்த்தீங்களா? நெல்லி மரத்துக்குனோட வேர் பகுதியில் நெல்லி மரத்தினோட கீழே ஒரு அகல் விளக்கு ஏற்றி, எள்ளெண்ணெய் போட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றி அன்றைய தினம் ஒரு ஏழைகளை கூப்பிட்டு அங்கே அன்னதானம் போடுறது அப்படின்றது நம்ம வாழ்க்கையில அத்துணை சந்தோஷங்களும் செல்வ செழிப்பும் வரும் அப்படின்றது ஐதீகம். இப்போ நம்ம எந்த ஏழையை கூப்பிட்டு அன்னதானம் போடுறது இல்லைங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்கள கூப்பிட்டு போடணும் அப்படின்றது. இப்போ நம்மளுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, போய் தேடி நம்ம யாருன்னு கூட்டிட்டு வந்து போடுறதுக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரோட்ல வந்து பாருங்க நிறைய நாய்கள் இருப்பாங்க, அதே மாதிரி பூனைகள் இருப்பாங்க. அந்த மாதிரி விலங்கினங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ விலங்கினம் வந்து பாருங்க சாப்பிட்றதுக்கே சாப்பாடு இல்லாமல் நம்ம நாயெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா அதனோட வயிறெல்லாம் ரொம்ப ஒட்டி போயிருக்கும், அந்த விலா எலும்பு கூட நல்லா தெரியும். அந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு நீங்கள் அங்கே கூப்பிட்டு உணவு அப்படின்றது போடுங்க. இது பஞ்சமி தினத்தை அன்னைக்கெல்லாம் போடணுமா அப்படின்னா தினம்தோறும் கூட நீங்கள் போடுங்கம்மா. அந்த குழந்தைங்க அந்த மரத்தடியிலேயே வீட்டு இருக்கு, அங்கேயே அதுங்க கொடுத்தனும் இருக்குன்னா கூட சந்தோஷம்தான், அதில் எந்த விதமான தப்போ இல்லை. அது மகாலட்சுமி இருக்க இடமாச்சேங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாய் வந்து படுக்கலாமா, பன்னி வந்து படுக்கலாமா, குதிரை வந்து படுக்கலாமா அப்படின்னா விலங்கினங்கள் எது இருந்தாலும் மகாலட்சுமிக்கு ஒரு பிரியமான விஷயமா இருக்கும். ஆக படுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பஞ்சமி தினத்தன்னைக்கு இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு உணவு அப்படின்றது நெல்லி மரத்தடியில் கொடுங்க. சரிங்களா? தினம்தோறும் கூட கொடுங்க, ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு வழிபாடும் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டங்களை நம்ம நினச்சிக்கணும். கஷ்டங்களை நினச்சிட்டு மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணிட்டு ஏகாதசி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் என்னென்ன கஷ்டம் இருக்குது உங்களுக்கு, என் பையன் சரியாகவே படிக்க மாட்டேன்றான், ஒரு முடிச்சு போடுங்க. ஐயா பெருமாளே, என் பையன் படிக்க மாட்டேன்றான், நல்லா படிக்கவே, அவனுக்கு நல்லா வந்து புத்திமதி கொடு, அவன் சொல்கிற பேச்சு கேட்கணும். இப்படி உங்களோட கோரிக்கைகளை ஒரு ஒரு முடிச்சா போட்டு, அதுக்காக ஓராயிரம் கோரிக்கை நம்மளுக்கு இருக்கும், மொத்தத்தையும் போட்டு ஒரே ஏகாதசி அன்னைக்கு வச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு கோரிக்கை நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு இருந்தாலும் அந்த பிரச்சனையில தலையாய பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த தலையாய பிரச்சனையை நீங்கள் சொல்லி முடிச்சு போட்டு அதை வந்து பாருங்க, ஏகாதசி அன்னைக்கு அந்த நெல்லி மரத்தில் நம்ம கட்டிட்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு முடியும் அப்படின்னா புருஷ சுக்தம் பாராயணம் பண்ணிட்டு பெருமாளை வேண்டி ஒரு நிவேதனம் அப்படின்றத அந்த நெல்லி மரத்துக்கு வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களோட பிரச்சனைகள் நாளடைவில் நீங்கள் பெறுறதை நீங்கள் பார்க்க முடியுமா? தோராயமாக எத்தனை ஏகாதசிலம்மா எங்களுக்கு எங்கள் பிரச்சனை நீங்கும் அப்படின்னா 21 ஏகாதசி கணக்கு சொல்கிறாங்க. 21 ஏகாதசியில் ஒரு தலையாய பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நீங்கள் அது முயற்சி பண்ணி பாருங்க. ஆக இந்த பாருங்க, இந்த நெல்லி மரத்துக்கு இத்துணை விசேஷமான பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இப்போ நீங்கள் மருத்துவ ரீதியாகவும் கேட்டீங்க. மருத்துவ ரீதியாக சொல்லணும் அப்படின்னாமா இந்த நெல்லிக்காயை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா store house of vitamin C அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான விட்டமின் சி சத்து நிறைஞ்ச ஒரு கனி எது அப்படின்னா இந்த நெல்லிக்கனி தான். ஆக நம்மளுக்கு தோல் நல்லா இருக்கணுமா, நம்மளுக்கு முடி நல்லா இருக்கணுமா, நம்மளுக்கு பெருசாக தோலில் சுருக்கங்கள் வரக்கூடாதா? ஒரு வயதான தோல் சுருக்கம் வர்றது சகஜம்தான். அதை நம்ம வந்து நிறைய திரை மூப்பு மாற்ற முடியாது. இருந்தாலும் சின்ன வயசுலேயே வராமல் நம்ம தடுக்கிறது, தோலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, தோலில் ஈரப்பதத்தை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் 2 நெல்லிக்கனி, அந்த 2 நெல்லிக்கனி கொஞ்சம் மோர் போட்டு ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து அதை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிட்டு புழிஞ்சி அதை வந்து வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் வந்து பாருங்கள் உப்பு போட்டு சீரகத்தூள் போட்டு, ஒரு சிலருக்கு ஈராகும் அப்படின்றவங்க இவ்வளோண்டு ஒரு மிளகுத்தூள் போட்டு அதை நம்ம குடிக்கும்போது இது அத்துணையும் ஆரோக்கியமாக இருக்கும். முதல்ல வந்து பாருங்கள், இந்த விட்டமின் சி அப்படின்னாலே நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும், நோய் வராமல் காப்பாற்றும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குமா நெல்லிக்கனிக்கு.
ரொம்ப அழகா சூப்பரா சொன்னீங்க மேம். நான் 3 விஷயம் கேட்டிருந்தேன். நெல்லிக்காயை வச்சு ஆன்மீக ரீதியா வாஸ்துபடி வளர்க்கலாமா, அதே மாதிரி மருத்துவ ரீதியா என்ன பலன்னு 3மே ரொம்ப அழகா தெளிவா சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றி.